வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் வெளியான வர்த்தமானி. சபாநாயகர் பதவி பிமல் ரட்நாயக்கவிற்கு. பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோவை நியமிக்க அரசியல் அமைப்பு பேரவை அனுமதி. அரசியலிருந்து ஓய்வு பெறப்போவதில்லை மஹிந்த ராஜபக்ஷ உறுதி. சரிவடைந்த சஜித்தின் வாக்கு வங்கி ஏற்பட போகும் அதிரடி மாற்றம். தமிழ் தேசியம் தொடர்பில் அறிவுரை கூறும் ஜோகிதை அர்ஜுனாவிற்கில்லை சிவாஜிலிங்கம் காட்டம். பொதுஜன பெரமுன கட்சி அலுவலகம் மீது தாக்குதல். ரணில் நாடாளுமன்றம் செல்வது தொடர்பில் வெளியான புதிய தகவல். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 10வது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள 196 பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய விசேட வர்த்தமானியே இவ்வாறு வெளியிடப்பட்டுள்ளது. 1981ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற தேர்தல்கள் சட்டத்திற்கு அமைய இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் கிருஷ்ணன் கலைச்செல்வி, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் பழனி திகாம்பரம், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ஜீவன் குமாரவேல் தொண்டமான் ஆகியோரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் கருணாநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் சிவஞானம் ஸ்ரீதரன், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், சுயேட்சை குழு 17 சார்பில் ராமநாதன் அர்ஜுனா ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் செல்வத்தம்பி திலகநாதன், ஆறுமுகம் மயில்வாகனன் ஜெகதீஸ்வரன், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அப்துல் ரிசாட், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் துரைராசா ரவிகரன், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி சார்பில் காதர் மஸ்தான், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத் ஆகியோரும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் கந்தசாமி பிரபு ஆகியோரும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் ஹிஸ்புல்லாவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை திகாமடுல்ல மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் கவேந்திரன் கோடீஸ்வரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் அருண் கேமச்சந்திர, அக்மிமன கமகே ரோஷான் பிரிய சஞ்சயன, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் இம்ரான் மஹரூப், இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் கதிரவேலு சண்முகன் குதாசன் ஆகியோரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
இதேவேளை தங்களது கட்சியின் சார்பில் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை கட்சிகள் அறிவிக்க வேண்டும். அதன் பின்னர் 29 தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும். எனினும் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு ஏற்கனவே கட்சிகளால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள் அல்லது சமீபத்திய பொதுத் தேர்தலில் நின்று தெரிவு செய்யப்படாத வேட்பாளர்கள் மட்டுமே தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்றத்திற்கு பெயரிட முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதற்கு அப்பால் புதிதாக பெயரிடப்பட்டு தேசிய பட்டியல் எம்பிக்களாக வேறு எவரும் பாராளுமன்றத்தில் பிரவேசிக்க முடியாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் பிமல் ரட்நாயக்க நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் உத்தியோக அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றுள்ள நிலையில் புதிய பதவிகள் தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் புதிய பிரதமர் மற்றும் சபாநாயகர் பதவிகளுக்கு தெரிவு செய்யப்படவுள்ளவர்கள் தொடர்பில் உத்தியோகமற்ற தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோவை நியமிக்கும் பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசியலமைப்பு பேரவை நேற்றிரவு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடியது. இதன்போது பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோவை நியமிப்பதற்கான பரிந்துரையை ஜனாதிபதி அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதற்கமைய அரசியலமைப்பு பேரவையும் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் பிரதம நீதியரசராக முர்து பெர்னாண்டோ நியமிக்கப்படவுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ள நிலையில் அரசியலில் இருந்து ஒருபோதும் ஓய்வு பெறப் போவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பாக மேலும் கருத்துரைத்த அவர், தேர்தலில் நாம் எதிர்பார்த்த வெற்றி எமக்கு கிடைத்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததில் எமக்கு எதுவும் பிரச்சினையில்லை. புதியவர்களுக்கு இடமளிக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியை தேர்தலில் வெற்றி பெறச் செய்தவர்கள் இந்த நாட்டு மக்கள். நாங்கள் மக்களின் தீர்மானத்திற்கு மதிப்பளிக்கின்றோம். புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்தாலும் எமது ஆட்சிக் காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்ந்தும் முன்கொண்டு செல்லப்படும் என்று நம்புகின்றோம். புதிய அரசாங்கத்தில் அரசியல் பழிவாங்கல்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை என்று நினைக்கின்றேன். கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடி வருகின்றோம். அதேபோல் அரசியலில் இருந்து விலகுவதற்கு இதுவரையில் எந்த தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பதவி பிரமாணம் செய்யவுள்ளார். அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சாகல காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு தேசிய பட்டியலிருந்து ஒரு ஆசனம் கிடைத்துள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3,50,429 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொதுத் தேர்தல் சுமூகமான முறையில் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் நாட்டின் ஒரு சில இடங்களில் வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அந்த வகையில் மட்டக்களப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அலுவலகம் மீது இனந்தெரியாத நபர்களினால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அலுவலகத்தின் மீது நேற்றைய தினம் இரவு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி பூநொச்சிமுனை தருசலாம் விளையாட்டு மைதான வீதியில் அமைந்திருந்த கட்சி அலுவலகம் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுன கட்சியில் மொட்டு சின்னத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட MI Abdul Wahab என்பவருக்கு சொந்தமான அலுவலகத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலினால் கட்சி அலுவலகம் பலத்த சேதத்திற்கு உள்ளாகியுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் வாக்கு வங்கி கணிசமான சரிவை சந்தித்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலின் போது பெற்ற வாக்குகளை விட இந்த முறை தேர்தலில் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. 2020 நாடாளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்திலிருந்து சஜித் பிரேமதாசாவால் 3,05,744 வாக்குகளை பெற முடிந்தது. ஆனால் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் அவரால் 1,45,611 வாக்குகளையே பெற்றுக்கொள்ள முடிந்தது. அதன்படி 2020 நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் இந்த தேர்தலில் சஜித் பிரேமதாசா 1,60,133 வாக்குகளை இழந்துள்ளார். இதேவேளை புதிய அரசியல் மற்றும் புதிய உலகின் சவால்களை எதிர்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியானது மாற்றங்களுக்கு உள்ளாக வேண்டும் என்றும் அதன் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். கட்சி நிர்வாக முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் மற்றும் சரியான நபர்களை சரியான பதவிகளுக்கு நியமிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக இருந்த சஜித் பிரேமதாசா பெற்றிருந்த 4.2 மில்லியன் வாக்குகளுடன் ஒப்பிடுகையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 1.9 மில்லியன் வாக்குகளையே ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுள்ளதால் ஏனைய கட்சிகளைப் போன்று ஐக்கிய மக்கள் சக்தியும் பின்னடைவை சந்தித்துள்ளது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட 35 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தேசிய பட்டியல் மூலம் 5 என்று மொத்தம் 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களையே பெற்றிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நியமிப்பது தொடர்பில் உள்ளக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக கட்சி தகவல்கள் கூறுகின்றன. இருப்பினும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு 2 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் உட்பட மொத்தமாக 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த உள்ளார்கள். அதன்படி கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக தினேஷ் குணவர்த்தன நியமிக்கப்பட உள்ளதுடன் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் புதிய ஜனநாயக முன்னணி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தேசிய பட்டியலில் நியமிப்பது தொடர்பில் விரைவில் தீர்மானிக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
தேர்தல் முடிவுகள் வெளியாகிய 21 நாட்களுக்குள் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தங்களது செலவு அறிக்கையை தேர்தல்கள் ஆணையாளர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். காலக்கெடு முடிந்த பிறகும் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் சுயேட்சை குழு 17 போட்டியிட்டு வெற்றி பெற்ற வைத்தியர் அர்ஜுனாவின் வரவேற்பு நிகழ்வு சாவகச்சேரி நகரில் நேற்று இடம்பெற்றது. ராமநாதன் அர்ஜுனாவின் வெற்றியை சாவகச்சேரி மக்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். சாவகச்சேரி மைய சுற்றுவட்டத்தில் இருந்து பொதுமக்களால் அழைத்து வரப்பட்ட ராமநாதன் அர்ஜுனா பஸ் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஒற்றை ஆட்சிக்கு எதிராக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வாக்களித்துள்ளார்கள் என்று தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் MK Sivajilingam தெரிவித்துள்ளார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற பொது தேர்தல் முடிவுகள் முழு நாட்டுக்கும் ஏன் எங்களுடைய தமிழீழத்துக்கும் பல செய்திகளை கூறியிருக்கிறது. இதிலே குறிப்பாக தமிழீழ பகுதியிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களை பற்றி நாங்கள் பார்ப்பதாக இருந்தால், இங்கே தமிழ் தேசியத்துக்கு எதிரான சக்திகள் பலப்பட்டிருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் தடவையாக தென்னிலங்கையிலே இனவாத சிந்தனை கொண்ட மக்கள் சக்தி JVPயினர் பல மாவட்டங்களிலே வெற்றியீட்டியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்கள் ஏன் என்ன கவர்ச்சிக்காக வாக்களித்தார்கள், அரசு உத்தியோகத்தர்கள் உட்பட பலரும் பொதுமக்கள் வாக்களித்தார்கள் என்று பார்த்தால் அதிலே ஒரு சிலர் அல்லது பெரும்பான்மையாக சொல்லக்கூடிய கருத்து தமிழ் தேசிய கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லை என்று. அவை தமிழ் மக்கள் அளித்த இந்த தீர்ப்பை அந்த பாராளுமன்ற தேர்தலில் வழங்கிய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
ஆனால் எக்காரணம் கொண்டும் தமிழ் தேசிய சக்திகள் இலட்சியம் ஈடேறும் வரை நாங்கள் எத்தனையோ தடவைகள் விழுந்து விட்டோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் எழுந்திருக்க தவறவில்லை. அதுபோல இந்த தடவையும் நாங்கள் எழுந்து நிற்போம்.
முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே அரசியலிருந்து ஓய்வு பெறப்போவதாக அறிவித்துள்ளார். நாவலப்பட்டி மஹிந்தானந்த அளுத்கமகே அறக்கட்டளை அலுவலகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய பின்னர் அவர் இவ்வாறு அறிவித்துள்ளார். தனது சேவை கண்டி மாவட்ட மக்களுக்கு தேவையில்லை என்பதை பொதுத் தேர்தல் நிரூபித்துள்ளதன் காரணமாகவே அரசியலிருந்து ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கில் வாழும் தமிழர்களின் நம்பிக்கையை தெற்கு அரசியல் கட்சியொன்று பெற்றுள்ளமை தொடர்பில் பாராட்டை தெரிவித்துக் கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் எமக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் போன விடயம் ஒன்றை தற்போதைய ஜனாதிபதியும் அதிகாரத்திற்கு வந்துள்ள அரசாங்கமும் வெற்றி பெற்றுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள முகநூல் பதிவில், இலங்கைக்கு தெற்கே காற்று சுழற்சி ஒன்று உள்ளது. அத்துடன் அரபிக்கடலிலும் காற்று சுழற்சி ஒன்று உள்ளது. அத்துடன் மேடன் ஜூலியன் அலைவின் உள்வருகை காரணமாக இந்து சமுத்திர பிராந்தியத்தில் வடகீழ் பருவமழையும் தீவிரமடைந்துள்ளது. இவற்றின் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு, குறிப்பாக எதிர்வரும் 22ஆம் தேதி வரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் அவ்வப்பொழுது மிதமானது முதல் கனமானதுமானவரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலம் நிரம்பும் நிலையை எட்டியுள்ளது. அத்துடன் தொடர்ச்சியாக மழையும் கிடைத்து வருகின்றது. குறிப்பாக நாளை மறுதினம் வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் அவ்வப்போது கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதனால் தாழ்நில பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்கும் வாய்ப்புள்ளது. எனவே தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடகீழ் பருவமழையின் தீவிரத்தன்மையினை இனிவரும் வாரங்களில் அனுபவிக்க முடியும் என்றும் முன்னரே குறிப்பிட்டது போன்று நவம்பர் மாதத்தின் 18 நாட்கள் மழை நாட்களாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தொடர்ச்சியாக எதிர்வரும் 23ஆம் தேதியளவில் வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு அண்மித்த பகுதிகளுக்கு குறித்த தாளமுக்கம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மழையுடனான காலநிலை காரணமாக 5 மாவட்டங்களுக்கு விதிக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கம்பகா, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களின் மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளுக்கு விதிக்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கை நாளை மாலை 4 மணி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.